அழகானது, ஆபத்தானது. அந்த பாதையில் உள்ளூர் வாசிகள் வழக்கறிஞர் செண்பகராஜ் மற்றும் கல்யாணி சார் அவர்களுடைய துணையோடு நடந்து செல்கிறோம். ஆனாலும் அழகு ஒரு ஆபத்து தான், பிரமாதம். ஒரு தடுப்பு கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த தடுப்பிலே தான் தற்பொழுது நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு இடத்துல தண்ணீர் விழும் அற்புதமான ஒரு காட்சி. இங்கே பாருங்கள், தண்ணி உள்ளே பார்த்து போகுது. கொஞ்சம் ஒரு பயம்தான், ஆனாலும் உள்ளூர் நண்பர்கள் கூட இருக்கிறனால தைரியமாக போகிறோம். இங்கே பாருங்கள், பாசனத்திற்கு ஒரு பிரிவு இங்கே வந்து பிரித்து விடப்பட்டுள்ளது. அது இப்படி இங்கே மட வழியாக எல்லாமே ஒரு த்ரில்லிங்காக தான் இருக்குது. தண்ணி கொஞ்சம் இழுத்தா போதும், நம்ம அங்கே போயிடுவோம். ஒரு ஃபோர்ஸாக தான் விழுது. நண்பர் செண்பகராஜ் வந்து கவனமாக வர சொல்கிறாங்க. நான் அந்த கவனமாக போயிட்டுருக்கேன். பாருங்க, ஐயோ இது வந்து அதை விட பயங்கரம். இதில் வந்து ஒரு திண்டு இருக்குது. அந்த திண்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 அடி 5 அடி இருக்கும். ஆனாலும் அந்த திண்டுக்கு மேலே தண்ணி போகுது. பார்த்தீங்கன்னா எப்படி விழுது பாருங்கள், நினச்சாலே பயங்கரமாக இருக்குது. இங்கே நம்மளை அந்த டேமை சுற்றி நடத்தி கூட்டு வராங்க.
உண்மையிலேயே பார்க்க வேண்டிய இடம். நினைத்தால் நம்ம ஊர்லேருந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வர முடியும். எல்லோரும் வந்து பாருங்கள். உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் குளிக்கவே இல்லை. ஆனால் அந்த டேம் மேலே நடக்கிறதே ஒரு பெரிய த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. இதில் தான் குளிக்கணும் போல்.